வணக்கம், welcome to pattanam village foods. இன்றைக்கி நம்ம சேனலில் சுவையான அரிசிம்பருப்பு சாதம் பண்ணலாம். இதுக்கு 1.5 டம்ளர் அரிசியும் 3/4 டம்ளர் பருப்பும் எடுத்து 1 மணி நேரம் ஊற வச்சு 4-5 தடவை நல்லா கழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, 5 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருந்த வெங்காயம் பச்சை மிளகாயை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்கினதும் எடுத்து வச்சுருந்த தக்காளியை கழுவிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட அரிசி பருப்புக்கு தேவையான மஞ்சத்தூள், உப்பு சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சிடுச்சு. இந்த டைமில் தண்ணி சேர்த்துக்கலாம். 2.25 டம்ளர் அரிசி பருப்புக்கு 5 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம கழுவி வச்சுருக்கிற அரிசி பருப்பை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரேஷன் பருப்பு தான் சேர்த்துருக்கேன். இப்போது மூடி போட்டு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். கம கம வாசனையோட சூப்பரான அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு எலுமிச்சம்பழ ஊறுகாயும் தயிரும் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.